ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் yogi jayaprakash இன் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினெட்டாம் நாளன்று கும்பத்திற்குள்ளாக ராகுவும் சிம்மத்திற்குள்ளாக கன்னியிலிருந்து சிம்மத்திற்குள்ளாக கேதுவும் நகர்வு பெற இருக்கிறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் எப்போவுமே ஒரு பாவ கிரகம், இந்த குறிப்பாக அந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் அமர்றார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசியினுடைய என்டையர் டேக்கப் அவர்கிட்ட தான் இருக்கும். அப்படியே சனிக்கு நிகராக ஜென்ம சனி போல் ஒரு ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துருவார். அந்த மாதிரி இந்த ராகு கேது பெயர்ச்சிகளை பெரும்பாலும் நெகட்டிவான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் தாங்க இந்த ராகு கேதுக்கள், சரிங்களா? அந்த மாதிரி கடந்த ஒன்றரை வருடமாக சில ராசிக்காரர்கள் ராகு கேதுக்களோட பிடியில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போது இந்த பெயர்ச்சியின் மூலம் அந்த ராசிக்காரங்க ரிலீஸ் ஆயிடுவாங்க. இப்போ எந்த ராசிக்குள்ளே போக போகிறாங்களோ அங்கிருந்து சில ராசிகளை இவர் பீடிப்பார். அந்த ராசிக்காரர்கள் இவருடைய ஆளுமையின் கீழே வந்துடுவாங்க. அதாவது நெகட்டிவான பலன்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இவங்களுக்கு. அப்படி இந்த ராகுகேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யார் ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்கிறாங்க, யாரெல்லாம் ராகுவின் பிடியில் சிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் மீனத்திலிருந்து ஜென்ம ராசியிலிருந்து ராகு விலகிறார். மீனம் ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்குது. அப்போ ஓஹோன்னு வந்துருமா? ஜென்ம ராசிக்குள்ளே சனி போயிருக்கார், இவரை விட பெரிய கடப்பாறை உள்ள போயிருக்கு, சரிங்களா? அதனால ஆனாலும் ராகு கிட்ட இருந்து இப்போ மீன ராசி தப்பிச்சிருச்சு. கன்னியில இருந்து கேது விலகி கன்னி ராசிக்காரங்க இந்த ராகு கேதுவின் பிடியிலிருந்து விலகுறாங்க. ஆக மீனமும் கன்னியும் ராகு கேதுவின் பிடியிலிருந்து விலகுது. ஆனால் அதுல மீனம் விலகியும் பெரிய பிரயோஜனம் இல்லை, ஜென்ம சனி உள்ள போகிறதுனால. சரி, அதனை அடுத்ததா இப்போ யாருங்க ராகுவின் பிடியில சிக்கியிருக்கா? கும்ப ராசிக்காரர்களுக்கு ராகு உள்ள போயிட்டு ஜென்ம ராகுவாக கும்பராசி ராகுவின் பிடியிலும் சிம்மராசி கேதுவின் பிடியிலும் மாட்டுது. கூடுதலா ரெண்டு எட்டாம் அச்சுக்கல்ல, எப்படிங்க ரெண்டு எட்டாம் அச்சுக்கல்ல கடக ராசி நேயர்களுக்கும் மகர ராசி நேயர்களுக்கும் ராகு அமர்ந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி விலகியும் கடகராசி நேயர்களுக்கு அட்டம சனி விலகியும் முழு நற்பலன்களை அனுபவிக்காம இவங்க தடை பண்றாங்க. ஆக நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, மீனமும் கன்னியும் ராகு கேதுக்களின் பிடியில தப்பிக்கிறாங்க. சிம்மம் கடகம் கும்பம் மகரம் ராகு கேதுக்களின் அச்சுக்களின் பிடிக்குள்ள அவங்க வராங்க. அப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் தான் இயல்பை விட அதிகரிக்கும். ஆனால் அவங்க சுயஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தால் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு ஒரு முறை உங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கிறது நல்லது, சரிங்களா? ஆக